பெண்களுக்கான விருது அப்படின்றதுனால இந்த விருதை நான் தலை வணங்கி ஏற்றுக்கொள்கிறேன். இங்க என் பக்கத்துல நிக்கிறாங்க, அவங்களே ஒரு இன்ஸ்பிரேஷன் தான். சக்தி மசாலா அப்படின்ற ஒரு மசாலா நிறுவனத்தை உருவாக்கி இன்னைக்கு உலகம் முழுவதும் சக்தி மசாலா எ- எல்லா இடத்துலையும் கிடைக்கிறத நம்ம பார்க்குறோம். நான் கேப்டன் கூட அமெரிக்காவுக்கு சென்று இருந்தபோது நம்ம நாட்டு உணவை நாம் சாப்பிடணும் அப்படின்னா அங்க இருக்கிற ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் போகும்போது சக்தி மசாலா தான் எல்லாமே நம்ம ஊர்ல கிடைக்கிற மாதிரி கிடைக்கும் போது நான் அங்க இருந்தாலும் உங்களை நினைத்து கொண்டேன். அதை விட எனக்கு சக்தி மசாலால ரொம்ப என்ன அட்ராக்ட் பண்ண விஷயம் ஒண்ணுன்னா, அவங்க வந்து ஹேண்டிகேப்ஸுக்கு வந்து ஊக்கப்படுத்தி அவர்களை வேலைக்கு அமர்த்தி அவர்களுக்கும் வேலை வாய்ப்பை உருவாக்கி அவர்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கை உருவாக்கிய கம்பெனின்னா அது மசாலா, சக்தி மசாலா தான். ஒரு ஒரு முறையும் நான் டிவியில் பார்க்கும்போது இன்னைக்கு தான் அவங்கள நான் நேராக பார்க்குறேன். ஆனாலும் என் மனதை மிகவும் அந்த ஹேண்டிகேப்ஸ்க்கு அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறது ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு விஷயம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, என் கணவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் எப்பொழுதுமே ஆரம்ப காலத்திலிருந்து, அதாவது நடிகராக இருந்த காலத்திலிருந்து தன்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் ஏழைகளுக்கும் இயலாதவர்களுக்கும் உடல் ஊனமற்றவர்களுக்கும் பல்வேறு விதமான உபகரணங்களை தொடர்ந்து வழங்கி அதில் ஒரு முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் கேப்டன் அவர்கள். அதுக்கு அடுத்து அந்த மாதிரி ஒரு விஷுவல்ஸ் நான் வந்து சக்தி மசாலாவுடைய அந்த நிகழ்ச்சிகளை பார்க்குறப்போ உண்மையிலேயே நான் வந்து ம- மன மகிழ்ச்சி அடைந்தேன் அந்த ஒரு தருணம். அதே மாதிரி இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த ஹேமச்சந்திரன் அவர்களுக்கு எங்கள் குடும்பம் சார்பாக, கட்சி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் வந்து என்னுடைய தம்பி சுதீஷுடைய பிரதர், அவரோட ஃப்ரெண்டு. நான் ஆக்சுவலி இப்போ வந்து சுற்றுப்பயணத்தில் இருக்கேன். ஹேமச்சந்திரனுக்கு அது தெரியும். ஆகஸ்ட் தேர்ட்லேருந்து டுவெண்ட்டி தேர்ட் வரைக்கும் தமிழ்நாடு முழுக்க வரப்போகின்ற தேர்தலுக்காக எங்களுடைய முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை ஆரம்பித்து சென்று கொண்டிருக்கிறேன். அதை பிரேக் பண்ணிட்டு தான் இன்னைக்கு இந்த அவார்ட் ஃபங்க்ஷனுக்கே நான் வந்திருக்கிறேன். அதுதான் உண்மை. ஏன் இதை நான் சொல்றேன்னா, இந்த விருது இந்த விருதை நான் ஏன் இப்போ எடுத்தோடனே மேலே காமிச்சேன்னா, கேப்டன் மறைவுக்கு பிறகு கிடைக்கின்ற எந்த விருதாக இருந்தாலும், பத்மபூஷன் கேப்டனுக்கு கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் சைமா அவார்டு கொடுத்தாங்க, பல்வேறு விருதுகள் கிடைத்தாலும் அந்த நொடியே அந்த விருதை என் கணவருக்கு, கேப்டனுக்கு நான் சமர்ப்பித்து விடுகிறேன். அவர் எங்க விட்டு எங்கேயும் போல, என் கூட தெய்வமாக தான் இருக்காருன்றதுல நான் உறுதியா இருக்கேன். அதே மாதிரி கேப்டனை நம்ம பத்தி சொல்லணும்னா, பெண்கள் மீது மிகப்பெரிய ஒரு கௌரவம், மரியாதை கொண்டவர்.
அவர் வந்து அம்மா இல்லைன்னாலும் பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு ந- புனிதரா வாழ்ந்தார். எங்க கட்சியிலே நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு, பெண்களுக்கென்று ஒரு அணி அமைத்து அவங்களுக்கென்று ஒரு சீருடை, அவர்களுக்கென்ற ஒரு கௌரவமான பதவி என்று பெண்களை வந்து முக்கியமான இடத்துல நிக்க வச்சு பார்த்து அதை பெருமையாக நினைக்கக்கூடிய ஒரு தலைவராக கேப்டன் வாழ்ந்திருக்கார். திரையுலகில் இருந்த போதும் கேப்டனுடைய ஷூட்டிங் என்றால் ஹீரோயின்ஸ்ல இருந்து அனைவருமே தைரியமா நம்பி அங்க போவாங்க. ஏன்னா அங்க கேப்டன் இருக்கார், அவர் பார்த்துக்குவார் எங்களை அப்படிங்கின்ற அந்த நம்பிக்கையை அனைவருக்கும் கொடுத்து பெண்களை மதிக்கக்கூடிய ஒரு தலைவராக வாழ்ந்தார். திருமணத்திற்கு பிறகு எனக்கு எல்லா வகையிலையும் சரிசமமாக எல்லா இடத்திலும் என்னை வந்து கேப்டன் மதித்து அழைத்து சென்று இன்னைக்கு அவர் இல்லாத போதும் இதை நான் எடுத்து நடத்துறேன்னா கேப்டனுடைய வழிகாட்டுதலின் படிதான் இன்றைக்கு வரைக்கும் கட்சியையும் சரி, குடும்பத்தையும் சரி, நிறுவனங்களையும் என்னால் நகர் செ- சிறப்பாக கொண்டு செல்ல முடிகிறது. இது ஒன்றும் சாதாரண விஷயம் கிடையாது. இருந்தாலும் என் கணவர் எனக்கு கொடுத்த அந்த சப்போர்ட், என்னை வழி நடத்திய விதம் தான் இன்னைக்கு உங்க முன்னாடி நான் பிரேமலதா விஜயகாந்தாக நிற்கிறேன். நான் படிக்கும் காலத்துல நான் வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ்ல நேஷனல் லெவல் பிளேயரா இருந்தேன். அதை தான் ஃபர்ஸ்ட் விஷுவல்லே நீங்க பார்த்தீங்க. டிஸ்கஸ் த்ரோல, ஜாவ்லின், ஷார்ட் புட் போன்ற பல்வேறு விளையாட்டு துறையில நேஷனல் லெவல்ல வந்து நானும் என் சகோதரியும் பல விருதுகளை பெற்றிருக்கிறோம். இன்றைக்கு எதிர் எதிர்கட்சியையும் எதிராளிகளையும் சவால்களை சந்தித்து முன்னேற முடியும் என்றால் அதை நாங்கள் பயின்ற இடம் அந்த விளையாட்டுத்துறை. அந்த களத்தில் நாங்கள் கண்டதுதான் இன்னைக்கு தேர்தல் களத்திலும் நாங்கள் எதிர்கொள்கிறோம். அந்த தைரியத்தையும் நம்பிக்கையும் கொடுத்தது கல்வியும் விளையாட்டுத்துறையும் அப்படின்றதுல இந்த நேரத்துல நான் பெருமையோடு சொல்றேன். எனவே பெண்களாகிய நீங்கள் அனைவருமே வெறும் கல்வி, குடும்பம் மட்டும் இல்லாம எல்லாரும் ஒவ்வொரு துறையில இப்ப அம்மா எப்படி சாதிச்சிருக்காங்களோ அது மாதிரி இங்க சித்ரா அம்மா இருக்காங்க, அர்ச்சனா இருக்காங்க, இப்போ சுஹாசினி அண்ட் அம்பிகா இப்ப பேசிட்டு போனாங்க. அவங்க வந்து கேப்டனோட ஹீரோயின்ஸா ஆக்ட் பண்ணவங்க தான். அதனால இங்க வந்து இன்னும் நிறைய அவார்ட்ஸ் வாங்குற லேடிஸ் எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களை என்னுடைய கணவர் சார்பாகவும் கட்சியின் சார்பாகவும் உங்கள் அனைவருக்கும் மனப்பூர்வமாக தெரி- தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே மீண்டும் நாங்கள் வந்து இந்த அவார்டு வந்து ஒவ்வொரு பெண்ணுக்கும் நான் உரித்தாக்குகிறேன். இந்த அவார்டு வாங்குற அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய மனமார வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
டெஃபினெட்லி ரொம்ப அனைவருக்கும் வணக்கம். அஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. நான் இந்த மாதிரி விமன் என்டர்பிரினர்ஸுக்கு எல்லாருக்கும் அவார்டு கொடுத்து அவங்கள கௌரவிக்கிற இந்த மேடையில் எனக்கும் இந்த விருது கொடுத்ததில் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அஹ் எல்லாரும் சொல்கிற மாதிரி நான் வந்து வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் உமன் எல்லாம் கிடையாது. எனக்கு ஒரு என்னோட ஹஸ்பண்ட், என்னோட ஃபேமிலியோட சப்போர்ட் இல்லாமல் நான் எங்கேயுமே நான் போக முடியாது, ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ எப்போவுமே எனக்கு பக்கபலமாக இருந்த என்னோட கணவர், என்னோட குடும்பம், மே மேனன் சார் சார் கூட ரொம்ப வருஷமாக என்னோடவே இருந்து இவங்களோட சப்போர்ட்னால தான் நான் இன்னும் இந்த இண்டஸ்ட்ரியில் நான் பாடிட்டு இருக்கேன். டெஃபினெட்லி என்னோட உழைப்பு இருக்கு. நான் எப்போவுமே கொஞ்சம் ஒர்க்கஹாலிக்குன்னே சொல்லலாம். எனக்கு அந்த மாதிரி ரெஸ்ட்டு, ஹாலிடே அதெல்லாம் ஒரு மூணு நாளைக்கு மேலே வீட்டில் சும்மா இருந்தாலும் எனக்கு போர் அடிக்க ஆரம்பிக்கும். எனக்கு வேலை செய்யணும் எப்போவுமே. அது எனக்கு ஒரு அதில் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, எனக்கு பிடிச்ச துறையில் நான் இருக்கேங்கிறது தான். அதுதான் எனக்கு கடவுள் கொடுத்த பெரிய வரமாக நினைக்கிறேன்.
சந்தோஷமான தருணம் தான். அதுவும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம மேலே நிஜமான பாசம் வச்சுருக்கவங்க கிட்ட இருந்து ஒரு அவார்டு வாங்கும்போது என்ன சொல்லுது, பொங்கலில் மறுபடியும் நெய்யும் சர்க்கரையும் போட்ட மாதிரி இருக்கும்.
Yes. Ah. <laughs>
ஆல்ரெடி ஸ்வீட், அது டபுள் ஸ்வீட்டாக மாறிடும். நீங்கள் சொன்ன மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்துருச்சுன்னா அஹ், நமக்கு தேவையான டென்ஷன்ஸ் லைஃப்பில் இருந்தாலும் மற்றவங்க இதை பார்க்கும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆகும். ஃபீல் ஆகும்போது அது வெளிப்படையாக சொல்கிறதுல நான் தயங்க மாட்டேன், வெக்கப்படவும் மாட்டேன். பட் இருந்தாலும் எனிவே இந்த தருணம் ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். இந்த அவார்டு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். அதுலேயும் ஹாசினி கிட்டேருந்து அவார்டு வாங்குறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்ன எங்கள் ஃபேவரேட் கேப்டனோட ஒய்ஃப் முன்னால் அது வாங்கும்போது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you so much, thank you so much.
Thank you ma'am. Suhasini ma'am, உங்களுக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல, because ரொம்ப ஜாலியா அந்த ஒரு சிரிப்புலேயே தெரியுது. Everything is just vibrant out there.
ஒரு நிமிஷம் நான் வந்து என்னை கிள்ளி பார்த்துக்கிறேன். அம்பிகாவுக்கு அவார்டு கொடுக்குற அளவுக்கு நான் பெரிய ஆளா, இல்லை வயசாயிடுச்சா எனக்கு? எனக்கு ஏன்னா what a wonderful actress அவங்க. அஹ், அதாவது பிறவி நடிகைன்னு சொல்லுவாங்க. நாங்களாம் ஆக்சிடென்ட்ல வந்தோம். இவங்க வந்து ட்ரெயின் ஆகி சின்ன வயசுலேருந்து ஃபிலிம் இண்டஸ்ட்ரினா என்னன்னு தெரிஞ்சு அதோட நுவான்சஸ்லாம் தெரிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தாங்க. எங்களையும் அவங்களோட தங்கையான ராதா மாதிரி ஒரே படத்தில் வரல அவங்க. ஸோ அந்த ட்ரைனிங்கோட வந்த, அந்த டிசிப்ளினோட வந்த அம்பிகாவுக்கு நான் அவார்டு கொடுக்கறது எனக்கு வந்து அவார்டு கிடைச்ச மாதிரியே இருந்தது.
Very sweet, sweet.
Aha. And She's fabulous. எனக்கு ஃபர்ஸ்ட்ல இருந்தே அவங்கள ரொம்ப பிடிக்கும். I think கமலோட பண்ணீங்களா, அது என்ன படம்?
சகலகலா சகலகலாவல்லம்.
சகலகலா வல்லவன்ல இவங்களை ரசிச்சேன் நான். ஏன்னா கமல் வந்து ஏதோ கோமாளித்தனம் பண்ணும்போது இப்படி இப்படி ஒன்று பண்ணுவாங்க, ஒரு எக்ஸ்பிரஷன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை, நிஜமாவே கெட்ட வார்த்தையில திட்டுனாரு, அதுதான் அப்படி பண்ணேன்.
ஆமா, இப்படி அப்படின்னாங்க. நான் பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷனை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அப்பெல்லாம் செல்போன்லாம் கிடையாது, நேரா பார்த்தப்போ சொன்னேன், ரொம்ப நல்லா இருக்கு, இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிரஷன் நான் பார்த்ததே இல்லைன்னு. இவங்களோட படங்கள்லாம் நான் தெலுங்குல நடிச்சிருக்கேன், ரெண்டு மூணு படங்கள் ரசிச்சிருக்கேன் அவங்களோட நடிப்பெல்லாம். So so happy, richly deserve. நாங்கெல்லாம் கொஞ்சம் சோம்பேறிங்க, குடும்பம் அப்படி இப்படிலாம் வந்துட்டு எக்ஸ்கியூஸ் பண்ணிக்கிட்டு படத்தில் நடிக்காமலாம் இருப்போம். ஆனால் அவங்க வந்து நடிப்பு அந்த ஒர்க்கு அப்படிங்கிறத வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவங்க இன்னும் சில பேர் தான் ராதிகா மாதிரி இருக்கவங்க தான் கண்டினியூ பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் வந்து நம்பர் ஒன் ஒர்க்கஹாலிக் அப்படின்னா வந்து அம்பிகா தான்.